வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நம்மளோட கலந்திருக்கிறார் திரு ஜேபி அவர்கள். இந்த ரியல் எஸ்டேட் துறையில் மோர் தென் 15 இயர்ஸ்க்கு மேலே வந்து இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இன்னைக்கு என்ன trending நடக்குது, இது எப்படி பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பில்டர்ஸ் நினச்சி பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிறாங்க. நம்ம வீடியோ போடுற நோக்கமே இந்த மாதிரி ஏமாந்து போகக்கூடாது, ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது தான். ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு கன்சல்டன்ட் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வணக்கம் ஜேபி சார்.
ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம் மிஸ்டர் SUBASH, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார், நல்லா இருக்கோம் சார். இன்னைக்கு உங்களுடைய அந்த 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட கிளைண்ட்டுக்கு அப்படியே கலந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ஜூஸ் மாதிரி எடுத்துக்குவோம். இப்போ என்ன சார் trending, இன்னைக்கு என்ன மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்குது, என்ன எந்த மாதிரியான ஏரியாக்கெல்லாம் நம்ம வாங்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட் என்ன இப்போ ஒரு டிஎம்கே பீரியட் முடிய போகுது, இதுக்கு பிறகு ரியல் எஸ்டேட் இவ்வளோ பூமிங்கில் இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஓகே.
அப்படியே முழுசாக சொல்லுங்களேன், நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
இல்ல, ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் அது அப்ஸ் அண்ட் டவுன், எல்லா இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இதுவும். ஸோ உங்களுக்கு வந்து அப்ஸ் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். ஆனால் வீடு தேவைக்கான இது வந்து குறையவே குறையாது. ஏன்னா நம்ம நாட்டோட ஜனத்தொகை உங்களுக்கு தெரியும், பாப்புலேஷன் வந்து 140 crores. நம்ம இந்தியா வந்து உலகத்திலேயே முதலிடத்துல இருக்கும். ஸோ அப்போ எல்லாருக்குமே வீடுன்ற தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும் கட்டாயம். ரேட்டு வேணால் முன்ன பின்ன மாறும், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. ஆனால் இப்போ உங்களுக்கு அன்னப்பொருள்லாம் பண்ண முடியாதுன்ற ஒரு காலகட்டம் வந்ததுக்கு பிரகாரம் உங்களுக்கு ரேட் எப்பவுமே இறங்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா முன்னாடி அன்னப்பொருள்னு ஒன்று இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 43,000 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கரில் டெவலப் பண்ணாங்கன்னா அது ஒரு 38,000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட சேலபிள் ஏரியா வந்துடும். ஏன்னா அவங்க விடுறதே 20 அடி ரோடு, 24 அடி ரோடு, 18 அடி, 16 அடி இந்த மாதிரி சின்ன சின்னதாக விடுவாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் பிளாட்டை வந்து டிவைட் பண்ணி உடனே சேல் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ எங்கே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து டெவலப் பண்ணி வித்துட்டு இருந்தாங்க. எல்லா விளைநிலங்களையும் போட்டு வித்துட்டு இருந்தாங்க. அப்போ உங்களுக்கு சேலபிள் ஏரியா அதிகமாக இருந்தாங்க, காஸ்ட்டு கம்மியாக இருந்தது. இப்போ பக்கத்துலேயே ஒருத்தர் டிடிசிபியோ சிஎம்டியோ பண்ணிட்டு இருப்பாரு, டெவலப் பண்ணி அவர் ஒரு 3000 விற்கிறாரு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா இவர் வந்து 1500 2000 விற்பார். ஏன்னா இவருக்கு சேலபிள் ஏரியா அதிகமாக கிடைக்குது. ரோடு வித்து கம்மியாக விடுறாரு, கமர்ஷியல் விட மாட்டார், பார்க்குக்கு இடம் விட மாட்டார், எல்லாமே 600 அடி சதுர அடியாக வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. ஆனால் இதே டிடிசிபியோ நீங்கள் சிஎம்டியோ போனீங்கன்னா மினிமம் 30 அடி ரோடு விடணும். அதோட லேஅவுட்டுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப்பிங்க்கு இடம் விடணும், பார்க்குக்கு இடம் விடணும், மொத்த மக்களோட அடிப்படை தேவைகளுக்கான இடங்கள்லாம் அதில் விட்டாகணும். அப்போ தான் ஒரு லேஅவுட்டோட அப்ரூவல் கிடைக்கும். இப்போ அதில் 38,000 ஸ்கொயர் ஃபீட்டு சேலபிள் ஏரியா கிடைக்குது அன்னப்பொருள்னா இதில் உங்களுக்கு 28,000 சம்திங் தான் கிடைக்கும். அப்போது அந்த காஸ்ட் எல்லாமே இந்த இதில் தான் உங்களுக்கு வருது. அதனால தேவைகள் எப்பயுமே இருக்கும். அதில் இப்போ டெவலப் பண்ணி தான் எல்லாருமே பண்ண முடியுன்றதுனால உடனே எல்லாருமே ஒரு லேஅவுட்டையோ இல்லை ஒரு பில்டிங் கட்டுறதோ உடனே பண்ணிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு ரெரா அப்ரூவ்டுன்னு ஒன்று இருக்குது, சிஎம்டிஏக்கு அடுத்து வந்தீங்கன்னா டிடிசிபியோ இதெல்லாம் அப்ரூவல் வாங்கணும். ஸோ அதனால் அதுக்கான காலகட்டம்னு ஒன்று இருக்குது. ஸோ எல்லாருமே நினச்ச நேரத்தில் லேஅவுட் போட்டு வித்துற முடியாது.
இல்லை, நீங்கள் உங்களுக்கான அந்த 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கடகடன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் எங்களால் வந்து ஒரே வீடியோவில் கேப்சர் பண்ண முடியாது. அதில் நான் ஒரு ஒரு விஷயமா வர்றேன்.
ஓகே, வாங்க வாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் இதில் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, முன்னாடி இருந்த பஞ்சாயத்து அப்ரூவ்டு மாதிரி இப்போ நம்மளுக்கு கிடையாது. இப்போ டிடிசிபி சிஎம்டிஏ வந்ததுனால இவ்வளோ ஒரு ஸ்ட்ரக்சர்டாக வந்துடுச்சு.
ஆமாம்,
பெரும்பாலும் ஏமாற்ற முடியாது அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ கூட ஒரு சிலர் இந்த டபுள் டாக்குமெண்ட்லாம் சொல்கிறாங்களே ஜி, அதெல்லாம் இந்த இப்போ இருக்குதா நடைமுறையில் இந்த டபுள் டாக்குமெண்ட்ன்ற கான்செப்ட் என்ன?
கரெக்ட். இல்லை, இப்போ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா முன்னாடி இருந்தது டபுள் டாக்குமெண்ட்ன்றது ஒரு இடத்த ஒருத்தர் வாங்கியிருப்பாரு, அதுக்கான சரியான ஆவணங்கள் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, அந்த நிலத்தோட ஆள் வந்து அங்கே இருக்க மாட்டாங்க, வெளிநாட்டுக்கோ வெளியூர்ல இருப்பாங்கன்னு வச்சுக்கலேன். ஸோ பக்கத்தில் இருக்கிறவர் அந்த டாக்குமெண்ட்டை வேற மாதிரி ரெடி பண்ணி இன்னொருத்தருக்கு வித்துட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி டபுள் டாக்குமெண்ட் சிஸ்டம் இருந்தது இல்லையா? இப்போ எல்லாமே ஆன்லைன் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்தே அந்த இடத்தோட ஜியோகிராபிக்கல் மேப்பையே பார்க்கலாம். அது என்ன சர்வே நம்பர்லோ அங்கே நின்றுட்டு நீங்கள் அதுக்கான ஆப்பும் வந்துருச்சு, கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப் மூலியமா அந்த சர்வே நம்பரை பார்க்கலாம். அந்த சர்வே நம்பர் மூலியமா அதோட பட்டா யார் பேரில் இருக்குது, டாக்குமெண்ட் யார் பேரில் இருக்குது, கடந்த எத்தனை முறை ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உட்காந்த இடத்துலேருந்தே பார்க்கலாம். முன்னாடி அப்படி கிடையாது. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு தான் போகணும், அதுக்கு அப்ளை பண்ணணும், அது நிறைய டைம் எடுக்கும். இப்போ அந்த மாதிரி இல்லை. ஸோ எளிமையாகவே பார்த்துடலாம்.
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் அழகாக சொல்லிடுறீங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் புரியாதே, என்ன அந்த வியூ அப்படி இப்படின்றலாம் எனக்கு புரியாதே. ஸோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம இடம் வாங்க வரணும், அந்த மாதிரி ஏதாவதுன்னா உங்ககிட்ட வந்தால் அதுக்கு நீங்கள் கைட் பண்ணுவீங்களா?
ஸோ இல்லை, இதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், என்னோட 15 வருஷ அனுபவத்தை வந்து மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ஃப்ரீயாகவே ஒரு சர்வீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். myproperty.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான எல்லா விஷயத்தையுமே நம்ம நிறுவனம் சார்பாகவே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். ஆலோசனை வழங்குறதுலேருந்து எப்படி நீங்கள் அந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணலாம், எப்படி செக் பண்ணலாம், லீகல் எப்படி செக் பண்ணணும், அதோட கைட்லைன் வேல்யூ, கரண்ட் மார்க்கெட்டோட மதிப்பு என்ன, ஸோ இந்த டாக்குமெண்டோட முந்தைய நிலவரங்கள் என்ன, பட்டா, சிட்டா, அடங்கல், ஏ ரிஜிஸ்டர், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து அதில் பார்த்து கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய எல்லா சர்வீஸுமே அதில் அடங்கும்.
ஓ, இப்போ நீங்கள் வந்து சாரி இன்டரப்ட் பண்ணிட்டேன். நீங்கள் அப்போது ஆல்ரெடி இதுக்கான ஒரு வழிமுறையாக ஒரு அது என்ன ஆப் டெவலப் பண்ணியிருக்கீங்களா, வெப்சைட் டெவலப் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி?
வெப்சைட் டெவலப் பண்ணியிருக்கேன். www.myproperty.com அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா இந்த தகவல்லாம் இருக்கும்.
ஓகே, அந்த லிங்கை எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சிருங்க.
என்னையுமே நேரடியாக கான்டாக்ட் பண்ணால் கூட உங்களுக்கு.
ஆமாம், நான் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இது எப்படி சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது எல்லா இப்போ chennai சிட்டி முழுவதுமே நீங்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு வச்சுருக்கீங்களா, இல்லை ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு மட்டும் அந்த மாதிரி எது டெவலப் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இப்போதைக்கு chennai மட்டும் நம்ம, ஏன்னா என்னோட அனுபவம் எல்லாமே chennai பேஸ் பண்ணி இருக்கிறதுனால chennai யை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே நான் வந்து என்னால் முடிஞ்ச என்னெல்லாம் பார்க்க முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறோம். டீமாகவும் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வச்சுமே நம்ம வந்து பண்ணுறோம். இது ஃபியூச்சரில் எக்ஸ்பேண்ட் பண்ணி தமிழ்நாடு முழுவதுமே நம்ம பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம்.
அருமையாக சொன்னீங்க ஜி. நிறைய விஷயங்கள் நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. நிறைய விஷயங்களை இன்னும் என்னுடைய நேயர்களுக்காக இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பகிர்ந்து கொண்டேன்.
கண்டிப்பாக.
Thank you JP sir.
இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
கண்டிப்பாக இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.